வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி பகுதியில் கல்யாணங்களில் மாப்பிள்ளை வீட்டிற்காக பெண் வீட்டார் செய்கிற சொதின்ற குழம்புக்கே பார்க்க போகிறோம். ஆமாங்க, அவங்க ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வீட்லேயும் செஞ்சு பார்க்கலாம். வாங்க நாம் செய்யலாம். அடி பிடிக்காத கனமான கடாய் எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வதக்குங்க. அவங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வச்சுறாங்க. ஆனால் அதை விட இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பூண்டு சேர்த்துக்குங்க. இந்த வெங்காயம் பூண்டும் எண்ணெயில் வதங்கட்டுங்க. காய்கறியில் எண்ணெயில் சேர்த்து வதக்கும் போது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே இந்த சொதி சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் காரத்துக்காக நாம் பச்சை மிளகா சேர்க்க போகிறோங்க. ஆனால் இந்த பச்சை மிளகாவை கூடையே சேர்த்துக்குங்க. நான் ஒரு 7 பச்சை மிளகாவை நல்லா கீறி சேர்த்துருக்கேங்க. அரைச்சிடாதீங்க. இப்போ இதை நல்லா வதக்கலாம். இந்த குழம்புக்கு காரம் தர்றது இந்த பச்சை மிளகா தாங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கட்டுங்க. பீன்ஸ் 4 பிடிச நறுக்கி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் வந்து 2ங்க, ரெண்டு ரெண்டாக நறுக்கிக்குங்க. இந்த குழம்புல உருளைக்கிழங்கு சேர்க்கக்கூடாதுங்க. சேர்த்திங்கன்னா குருமா மாதிரி ஆயிருங்க. இதில் கத்திரிக்காய் சேர்க்கலாங்க. நான் இந்த குழம்ப 4-5 முறை செஞ்சுருக்கேங்க. ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக அப்படியே சூப்பராக இருக்குங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். 3 கத்திரிக்காவை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இது சேர்த்துட்டு வதக்கலாம். இதில் பச்சை பட்டாணி சேர்க்கலாம், சோயாபீன்ஸ் சேர்க்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்ப கூட்டி வச்சு வேக வைக்கிறத விட இந்த மெத்தட் நல்லா வதக்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை மிளகா எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு குழம்பு சூப்பராக இருக்குங்க. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். இப்படி நாம் வதக்கும் போதே இந்த காய் பாதியளவு வெந்துருங்க. இதில் நம்ம இந்த காய் வேகிறதுக்காக 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை அந்த குழம்பு வச்சிங்கன்னா 2 நாளைக்கு வச்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனை வருதுங்க. திறந்து பார்க்கலாம். நல்ல வெந்த வாசனை சூப்பராக இருக்குங்க.
இதில் நம்ம செய்கிற குருமா மெத்தடு வேறுங்க. அதே மாதிரி கும்பகோணம் கடப்பா அதோட டேஸ்ட்டே வேறு, இந்த சொதியோட டேஸ்ட்டே வேறுங்க. நான் ஏற்கனவே பாசிப்பருப்பை ரொம்ப குழையாமல் வேக வச்சு வச்சுருக்கேங்க. அரை கப் அளவு போதுங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த குழம்போட திக்னஸ் அதிகப்படுத்துறதுங்க. அதே மாதிரி நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்லங்க. இந்த பருப்பு சேர்க்கும் போது குழம்பு திக்காக இருக்குங்க. இந்த பருப்பு ரொம்ப வேக வைக்கக்கூடாதுங்க. பாதியளவு வந்தால் போதுங்க. நீங்கள் இதே மெத்தடில் இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் அப்படியே நாக்கிலே நிற்குங்க. இந்த வாசனை ஊரே மணக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக கமகமன்னு இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல்யாண வீட்டு சொதியை சமையல்காரர் சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா செஞ்ச உங்களுக்கு ஒன்றும் இருக்காதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ தான் முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். ஆமாங்க, முந்திரி பருப்பு ஒரு 10 இல்லை 15 அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம சொதி வெந்துருச்சுங்க. கிண்டி விடுங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. காயும் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா குழஞ்சிருக்குங்க. இதில் கண்டிப்பாக முந்திரி பருப்பு சேர்க்கணுங்க. முந்திரி பருப்பு சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முந்திரியை தண்ணியில் கரைச்சி விட்ருக்குங்க. இப்போது அந்த விழுதை சேர்த்துக்கலாம். முந்திரியோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. கசகசா இருக்குல்ல, அது அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலான்னு சொன்னாங்க. நான் சோம்பு மட்டும் சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. இந்த சொதியில் மிளகாத்தூள் கிடையாதுங்க. அப்படி இருக்கப்ப பச்சை மிளகாவோட காரம் தான் இந்த குழம்போட டேஸ்ட் அதிகப்படுத்துங்க. பச்சை மிளகாவை அரைச்சி சேர்த்துறாதீங்க. அப்படி அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் மாறிடுங்க. அதனால் வதக்கும் போதே எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்த உடனே உப்பு ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ அது கலந்து விடுங்க. இந்த குழம்புல நம்ம எல்லாமே சேர்த்துட்டோங்க. மூடி வச்சு கொதிக்க விடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா தள தளன்னு கொதிக்குதுங்க. நல்ல வாசனை சூப்பராக இருக்குங்க. அப்படி மணக்குதுங்க. சொதினாவே இதுதான் கலருங்க. லைட் அந்த சந்தன கலருங்க. ஓகே, இப்போ இதுக்கு தாளி போடலாம். இதில் நீங்கள் வேறு என்ன சேர்க்காதீங்க, தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ 2 சீரகம் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், கடுகு இதெல்லாம் சேர்த்துக்குங்க. இந்த குழம்புல கண்டிப்பாக புளி கிடையாதுங்க. அதே மாதிரி மிளகாத்தூள் கிடையாதுங்க. இதை மறந்துடாதீங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது வாசனை இன்னும் கூடுங்க. நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிடுங்க. குழம்பு வகையில் ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய அருமையான ஐட்டங்க அது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நீங்கள் செஞ்சால் போதும், ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக காம்பினேஷனுங்க. மிளகா வத்தல் 4-5 மிளகா வத்தலை கிள்ளாமல் சேர்த்துக்குங்க, கிள்ளி போடாதீங்க. இப்போ அதையும் சேர்த்து வதக்கலாம். பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ குழம்புல சேர்த்துடலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி தூவிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம், அதே மாதிரி முந்திரி சேர்த்துருக்கோங்க. அதனால் அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. நான் வாசனை தூக்குதுங்க, அப்படி சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம தக்காளியும் சேர்க்கலாங்க. அதனால் இதில் புளிப்பு சுவைக்காக எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை அரை போலாம் இதை சேர்த்துக்கலாம். ஜூஸாக சேர்த்துக்குங்க. அதை சேர்த்துடலாம். இதை கடைசியில் சேர்த்துக்குங்க. லெமன் ஜூஸை கடைசியில் சேர்க்கணுங்க. ஏன்னா முதலே சேர்த்துட்டிங்கன்னா கசந்து வந்துடுங்க. சூப்பருங்க, நல்லா அருமையாக இருக்குங்க. நம்முடைய திருநெல்வேலி சொதி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ரெடியாக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா இஞ்சி புளி தாங்க. ஆமாங்க, அவங்க வைக்கிற இஞ்சி புளியை நான் செஞ்சுருக்கேங்க. இந்த குழம்புக்கு இஞ்சி புளி அப்படி சூப்பராக இருக்குங்க. நாக்கை சப்பை கொட்டி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு இஞ்சி புளியும் பார்த்த உடனே அப்படியே பசிக்குதுங்க. வாசனை சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோங்க. இந்த இஞ்சி புளி எப்படி செய்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த குழம்போடு இஞ்சி புளி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே சட்டியில் ஒன்றும் மிச்சம் இருக்காதுங்க, எல்லாமே காலியாயிருங்க. ஊரே மணக்கும் இந்த சொதியை நீங்கள் இஞ்சி புளியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள். அருமைங்க, அப்படியே உள்ளே போயிட்டே இருக்குங்க. டேஸ்ட் அட்டகாசங்க. ஓகேங்க, நாங்கள் சாப்பிட்றோம். நீங்களும் இதே மாதிரி இந்த திருநெல்வேலி சொதியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.